ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. நீ கடல் அலை அல்ல, மகா சமுத்திரம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கடலில் ஒரு சிற்றலை ஐயோ கரை நெருங்குகிறதே, கரையில் மோதி நான் செத்து விடுவேன் என்று அலறியது. பின்னால் வந்த பேரலை பேசியது, இதோ பார், நான் உன்னை தொடர்ந்து பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன், தைரியமாக இரு. நீ உன்னை யார் என்று பார்த்ததுண்டா? உன் நிஜம் உனக்கு தெரியுமா? நான் சொல்லுவதை கேள். நாம் அலை அல்ல, நமக்குள் பெரியது சிறியது என்பதும் முக்கியமல்ல. அலை என்ற தோன்றி மறையும் உருவம் உண்மையல்ல, அது நம் தற்காலிக வடிவங்கள். நாம் அடிப்படையில் தண்ணீர், தண்ணீர், கடல் நீர், அகண்ட மகா சமுத்திரம். நாம் அழிந்து போகும் தோன்றி மறையும் நிலையற்ற அலைகள் அல்ல. எனவே கவலையை விடு. நாம் நிரந்தரமான மகா சாகரம், கடல் என்று பெருமை கொள் என்று பேரலை பெரியண்ணன் சிற்றலை சின்னண்ணனுக்கு ஞான உபதேசம் செய்தது. பகவான் ரமண மகரிஷி இந்த அடிப்படை ஆன்மீக உண்மையைத்தான் தன் பக்தர்களுக்கு உபதேசிக்கிறார். நீ உறக்கத்தில் ஒடுங்கி விழிப்பில் தோன்றி நாளெல்லாம் அது இது என்று கூத்தடிக்கும் அகந்தை உணர்வு அல்ல. அது உன்னுடைய உண்மை அல்ல, அது உன் நிஜத்தின் நிழல். நிழலை யாராவது நிஜம் என்று சாதிப்பார்களா? நாம் அப்படிப்பட்ட அறியாமையில்தான் இருக்கிறோம். விழித்து கொள்ள வேண்டும் என்று உபதேசிக்கிறார். இதை உள்ளது நாற்பது பாடலில் விளக்குகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே தான் உணரார்க்கு உடல் உள்ளே தன்னுணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே என்னவர்தம் பேதமென எண்ணுவாய். தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் தன்னை உணர்ந்த ஞானிக்கும் உடல் ஆத்மா, உடலளவே ஆத்மா நான் என் நான் யார் என்று உணராதவர்க்கு, உடல் உள்ளே தன்னை யார் என்று உணர்ந்த ஞானிக்கு நான் எனும் ஆத்மா எல்லையில்லாமல் பிரகாசிக்கும் வஸ்து. இதுவே இருவருக்கும் உள்ள வேறுபாடு. அஞ்ஞானி உடலை நான் என்று பாவிக்கிறான், ஞானி அகில உலகத்தையும் தான் என்று பாவிக்கிறான். கடல் அலை தண்ணீர் தன் உண்மை சொரூபம் என்று உணராதது போல் தேகாத்ம புத்தி கொண்ட தனதுண்மை உணராத அஞ்ஞானி உடல் அழிவதோடு தானும் அழிந்து விடுவோம் என்று மரணப்பயம் கொள்கிறான். தான் உடலல்ல, அழிவில்லாத தோன்றி மறையாத ஆத்மா என்பதை உணர்ந்த ஞானி மரண பயம் ஏற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ்கிறான்.
அர்ஜுனன் பாரத போரில் தான் எதிரிகளை கொல்லப்போவதாக எண்ணி மயங்கி நின்றபோது பகவான் கிருஷ்ணர், உடல் அழிந்தாலும் ஆத்மா அழிவதில்லை, அது நிரந்தரமானது என்று ஆத்ம ஞானம் உபதேசம் செய்கிறார். பகவான் ரமண மகரிஷி தன்னை யார் என்று முதலில் ஆத்ம விசாரம் செய்து தனது உண்மை அறிய வேண்டும் என்று உபதேசிக்கிறார். நான் ஆரென மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமன்று தானாகத் தோன்றினும் நான் என்று பொருள் பூண்டமது தானாம் பொருள். தனது உண்மை உணர மனம் தன்னுள் நாடி இதயம் சேரவே நான் எனும் அகந்தை உணர்வு மறைய அவ்விடத்தில் நான் நான் என்ற நிலையான ஆத்ம பூரண உணர்வு உதிக்கும். தோன்றினாலும் அதுவே உண்மை வஸ்து. தான் தோன்றி மறையும் அழியும் உடல் அல்ல, அழியாத ஆத்மா சு ஆத்மஸ்வரூபம் என்பதை உணர்ந்தவன் ஆத்ம ஞானி. பகவான் ரமணர் அடிப்படையில் ஈசனும் சீவனும் ஒன்று என்று உபதேச உந்தியார் பாடலில் கூறுகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பர, உபாதி உணர்வே வேறு உந்தி பர. சச்சித் என்ற அடிப்படையில் ஈசனும் சீவனும் ஒன்று. நான் உடல் என்று பாவிக்கும் தேகாத்ம புத்தி சீவனை ஈசனிடமிருந்து பிரிக்கிறது. ஆத்ம விசாரத்தால் தன்னை அகண்ட ஆத்மஸ்வரூபமாக உணர்ந்தால் கடல் அலை அலையற அலறியது போல் நாம் மரணம் கண்டு அஞ்ச மாட்டோம். பீதியில் உனைச்சார் பீதியில் எனைச்சேர் பீதி ஒன்றனுக்கே அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.